ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலா 10ஆம் வகுப்பு முடித்துவிட்டு 11ஆம் வகுப்பு செல்ல தயாராகும் போதுதான் அவளது அத்தையின் கணவர் திடீரென்று பக்கவாதத்தால் படுக்கையில் வீழ்ந்த செய்தி அவள் செவியை எட்டியது. அக்கா கணவர் படுக்கையில் வீழ்ந்துவிட்ட செய்தியை கேட்டதும் நிலாவின் அப்பா பதறி அடித்துக் கொண்டு தன் மனைவி பிள்ளைகளோடு அக்கா வீட்டிற்கு விரைந்தார். நிலாவின் வீட்டிலிருந்து 10 கிலோமீட்டர் தள்ளிதான் அத்தையின் வீடு இருக்கிறது. தம்பியை கண்டதும் அவரை கட்டி கொண்டு அழுத அத்தை, என்னுடைய முதுகெலும்பு படுக்கையில விழுந்துருச்சுப்பா, இனி நான் என்னுடைய மகனை எப்படி கரை சேர்க்க போறேன், என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணத்தை செஞ்சு வைக்க போறேன், என் புருஷனுக்கு எப்படி வைத்தியம் பார்ப்பேன், எனக்குன்னு இருக்கிற தாய் வீட்டு ஆண் சொந்தம் துணை எல்லாமே நீதான், உனக்கு என்ன குடும்பம் இல்லையா, குழந்தை குட்டி இல்லையா, என் பையன் இன்ஜினியரிங் படிக்க ஆசைப்படுறான்னு சொன்னா அவனை எப்படி உன்னால படிக்க வைக்க முடியும், அவனை கரை ஏத்திட்டா என் பொண்ணு அமுதா கல்யாணத்தை அவன் பார்த்துப்பான், ஆனா நான் யார்கிட்ட போய் சொல்லி எழுவேன், எனக்கு எந்த நாதியும் இல்லாம போச்சே என்று அழுதார். அக்கா அழாத, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கும். என்ன வழி தம்பி இருக்கும், உனக்கு என்ன வழி தெரியும் சொல்லு. ஆனா அக்கா நான் ஒரு வழிய கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன், ஆனா அந்த வழியில வர உன் பொஞ்சாதி பிள்ளைங்க விடுவாங்களா என்ன? அக்கா, என் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் எப்பவுமே எனக்கு ஆதரவா தான் இருப்பாங்க, நீ என்ன வழிய கண்டு வச்சிருக்கேன்னு சொல்லு. சொல்றேன்பா, அத பொறுமையா கேட்டுட்டு உன்னுடைய முடிவை சொல்லு, என்ன விஷயம்னு சொல்லுக்கா. தம்பி, என்னுடைய பையனை நீ எப்படியாவது இன்ஜினியரிங் படிக்க வச்சிடு. அக்கா, அவன் இப்ப BSc third year படிச்சுட்டு இருக்கான்ல, அது அவனுக்கு பிடிக்கலையாம்பா, என்னை இன்ஜினியரிங் படிக்க வைங்கன்னு அப்பவே 12வது முடிச்சதுமே என் புருஷன்கிட்ட சொன்னான். பாழா போன மனுஷன்தான் காசு இல்லைன்னு சொல்லி BScல சேர்த்து விட்டுட்டாரு. வேண்டா வெறுப்பா இப்ப 3வது வருஷம் போயிட்டு இருக்கான். படிப்பை முடிச்சாலும் வேலை கிடைக்காதாம்பா. இன்ஜினியரிங்னா படிச்ச உடனே வேலை கிடைக்குமா, கை நிறைய லட்சம் லட்சமா சம்பாதிக்கலாம்னு சொல்றான். அக்கா, எனக்கும் அவ்வளவு வசதி பத்தாதேக்கா, உனக்கே தெரியும் நிலா படிப்புல கெட்டிக்காரி, டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா. ஓ, உன் பொண்ணுக்கு டொனேஷன் கொடுத்து பெரிய பெரிய ஃபீஸ் எல்லாம் கொடுத்து டாக்டருக்கு படிக்க வைக்க உன்னால முடியும், என் பையனை இன்ஜினியரிங் படிக்க வைக்க உனக்கு வசதி பத்தாது. ஐயோ அக்கா, அவ நீட் எழுதி அட்மிஷன் வாங்கிடுவா, அப்புறம் ஃபீஸ் ஏதோ கொஞ்சம் வரும், டொனேஷன் எதுவும் கொடுக்க தேவையில்லை. டேய், பொட்ட பிள்ளைய இவ்வளவு படிக்க வச்சு என்ன பண்ண போற, உனக்கு அது உதவவா போகுது? ஏதோ வீட்டுக்கு போய் அவங்களுக்கு தானே சம்பாதிச்சு போடும்.
பெரிய பெரிய படிப்பை எல்லாம் படிக்க வச்சா நம்ம சாதி சனத்துல மாப்பிள்ளையங்கடா கிடைக்கும். இதையெல்லாம் யோசிக்க மாட்டியா? சரிக்கா, அது கூட வேண்டாம், ஒரு டிகிரியாவது படிக்க வைக்க வேண்டாமா? அது மட்டும் இல்ல, அவளுக்கு கீழே முருகன் இருக்கான், மதி இருக்கா, அவங்களையும் படிக்க வைக்கணும். முருகனையாவது நல்ல படிப்பு படிக்க வைக்கணும்ல. நான் வேண்டாம் நான் சொன்னேன்? அவன் கூட இன்ஜினியர் ஆகணும்னு தான் ஆசைப்படுறான், சென்னையில படிக்கணும்னு ஆசைப்படுறான். டேய், என் பையனு சென்னையில படிக்கணும்னு தான்டா ஆசைப்படுறான். நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா. அக்கா, நீ சொல்றது ஒத்து வராதுக்கா. டேய், நான் சொல்றத முதல்ல கேளுடா. உன்னுடைய கஷ்டமும் என்னுடைய கஷ்டமும் ஒரே நேரத்துல தீந்து போற மாதிரி ஒரு யோசனையை தான் நான் இப்ப சொல்ல போறேன். என்ன யோசனைக்கா? இந்த பொட்டச்சிங்களை எல்லாம் படிக்க வச்சு என்ன பண்ண போற? 12வது படிச்சு முடிச்சதும் வீட்டுல உட்காரவை. நாளைக்கு புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஆக்கி போட்டு வீட்டுல இருக்கதானே போறாளுங்க. இவளுங்களை எல்லாம் படிக்க வச்சு என்ன பண்ண போற? அவங்க படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கக்கா. டேய், சொன்னா புரியாதா? அவங்க வானத்து நிலாவுக்கு கூட ஆசைப்படுவாங்க. பிடிச்சு கொடுத்துடுவியா? காசு பணம் இருக்கிறவன் பந்தாவுக்காக பொம்பளை பிள்ளைங்களை பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கிறான். அதே மாதிரி பெரிய பெரிய மாப்பிள்ளைய பார்த்து கட்டியும் வைக்கிறான். என் தம்பி உனக்கு வசதியா இருக்கு? ஏதோ தேனியில ரோட்டோரத்துல ஒரு கடையை வச்சு பொழப்ப ஓட்டிட்டு இருக்க. இத பத்தி எல்லாம் நான் யோசிக்கிறேன். உன் வீட்டுல இருக்க யாரும் யோசிக்க மாட்டாங்களா? நீ ரா பகல் கஷ்டப்படுற, அத உன் பொண்டாட்டி கூட நினைச்சு பார்க்க மாட்டாளா? பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டாளா? உடன் பிறந்த ரத்த பந்தம் நான் தான் உன்னை பத்தி யோசிச்சு கவலைப்படுறேன். அவங்களுக்கெல்லாம் என்ன? நீ எக்கேடு கேட்டா என்ன? அப்படிதான் அதுங்க இருக்குதுங்க. அக்கா, நீ குத்தம் சொல்றதை விட்டுட்டு உன்னுடைய யோசனை என்ன அதை சொல்லு. இங்க பாருடா, நீ சந்திரகாந்த படிக்கவை. அவன் நல்லா படிச்சு நல்ல வேலையில சேர்ந்துடுவான், கை நிறைய சம்பாதிப்பான். அவனையே நீ நிலாவுக்கு கட்டி வச்சு உன் வீட்டு மாப்பிள்ளையாக்கிக்க. அதுக்கப்புறமா உன்னுடைய குடும்பத்தை அவன் தாங்கிக்க மாட்டானா? உனக்கு ஒத்தாசையா அவன் இருக்கும்போது நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன்? நான் என்ன மூணாவது மனுஷியா? நீயும் இப்படியே எவ்வளவு காலம்தான் கஷ்டப்படுவ சொல்லு. என்னக்கா சொல்ற? நிலாவை சந்திரகாந்துக்கு கட்டி வைக்க சொல்றியா? ஆமாடா, அவளை என் வீட்டு மருமகளாக்கிக்க எனக்கு என்ன கசக்கவா செய்யும்? அவளுக்கு என்ன குறையாம்? அதை கேட்டதும் நிலாவுக்கு வெட்கம் வந்து விட்டது. ஆனாலும் அதற்காக தன் படிப்பை விட்டு கொடுப்பதா? அதற்கு தான் அவள் மனம் ஒப்பவில்லை. அக்கா, நீ உண்மையதான் சொல்றியா? உண்மையதான் சொல்றேன். எனக்கு மருமகளா வர்றவ 12வது படிச்சிருந்தா போதும், பெரிய பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கணும், டாக்டரா தான் இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி என் பையனும் எனக்கு வரப்போற மனைவி பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டான். அக்கா, நீயா பேசிட்டு இருக்கியா இல்ல உன் பையன்கிட்டையும் கலந்து பேசிட்டு தான் இத பேசிட்டு இருக்கியா? இத சொன்னதே அவன்தான்ப்பா. இப்ப சந்திரகாந்த் எங்க? ரூம்ல இருக்கான்பா. நீ சந்திரகாந்த கூப்பிடு, நான் அவன்கிட்ட பேசிட்டு ஒரு முடிவுக்கு வரேன். எப்பா சந்திரா, மாமா கூப்பிடுறாரு பாரு. அத்தை அழைக்க தன் அறையிலிருந்து வெளியே வந்த சந்திரகாந்த் மிகவும் பணிவாக நிலா அப்பா முன்னால் வந்து நின்றான். அம்மா சொன்னதையெல்லாம் நீ கேட்டுட்டு தானப்பா இருந்த?
ஆமா மாமா, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். எல்லாம் உண்மைதானா? ஆமா மாமா, என்ன ஒரு மகனா நினைச்சு நீங்க படிக்க வைங்க. வேலை கிடைச்சதும் அமுதா கல்யாணத்தை முடிச்சிட்டு நான் நிலாவை கட்டிக்கிறேன். எனக்கு நிலாவை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா முருகனுடைய படிப்பு, வளர்மதி கல்யாணம், இதை நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்த்துப்போம் மாமா. உண்மையாவா சொல்ற? உண்மையாதான் மாமா சொல்றேன். சரி, உன்னுடைய வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு நம்பிக்கையே வருது. அப்புறம் காலேஜ் படிக்க போனதும் நிலாவை விட அழகா யாரையாவது பார்த்துட்டு அவ பின்னாடி போயிட மாட்டல்ல? அது எப்படி மாமா முடியும்? எனக்காக நிலா காத்துட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாதா? என்னை படிக்க வைக்கிறதே நீங்க தான். உங்களையெல்லாம் மறந்துட்டு எவ பின்னாடியாவது நான் போயிடுவேனா? சரி, உன்னை நம்பி நிலா படிப்பை நிறுத்திட்டு உன்னை படிக்க வைக்கிறேன். நிலாவை நீ காலத்துக்கும் கண் கலங்காம வச்சு பாத்துக்கிட்டா மட்டும் போதும். கண்டிப்பா மாமா
என்றவனின் விழிகள் நிலாவை நோக்கி பாய்ந்தது.
நிலாவுக்கும் சந்திரகாந்தை பிடித்திருந்தாலும் அதற்காக தன் படிப்பை தியாகம் செய்வதா? அதை அவளால் ஜீரணிக்க இயலவில்லை. அந்த வலி அவள் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அது சந்திரகாந்துக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் தான் படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற சுயநலத்தோடு அவளது வலியை அவன் கண்டு கொள்ளவே இல்லை. நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. சந்திரகாந்தின் படிப்புக்காக நிலாவின் அப்பா கடன் வாங்க ஆரம்பித்தார். 12ஆம் வகுப்பில் 95% மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற்ற நிலாவை தொடர்ந்து படிக்க வைக்க அவளது அப்பா தயாராகாத நிலையில் அம்மாவின் வேதனையை காண விரும்பாது, அம்மா எனக்கு 2 சப்ஜெக்ட் போயிடுச்சு, அதை படிச்சு எழுதலான்னு பார்த்தா படிப்பு என் தலையிலேயே ஏறலம்மா. நான் உங்களுக்கும் அப்பாவுக்கும் துணையா கடையிலேயே வேலை பாக்குறேன்
என்று கூறி அம்மாவை சமாதானப்படுத்திவிட்டு அப்பா அம்மாவுக்கு துணையாக கடையில் வேலை பார்க்கவும் ஆரம்பித்தாள். படிப்பில் கெட்டிக்காரியான நிலா சந்திரகாந்தை மனதில் வைத்துக் கொண்டு படிப்பை கோட்டை விட்டு விட்டாள் என்றுதான் அவள் அம்மா நினைத்தார்.
ஆனால் அதை பொறுத்து கொள்ள முடியாத அவளது மாமா, இது என்ன நியாயம்மா? உன்னுடைய படிப்பை நிறுத்திட்டு வருங்கால மருமகனையா படிக்க வைக்கிறாரு உன் அப்பா. இந்த காலத்துல எந்த பயலையும் நம்ப முடியாது. முகூர்த்தத்துக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி கூட எவ்வளவு கல்யாணம் நின்னு போயிருக்கு. இதெல்லாம் உன் அப்பன் யோசிக்க மாட்டானா? நான் வந்து உன் அப்பங்கிட்ட பேசுறேன். கோபமாக மாமா கூற, வேண்டாம் மாமா, இத பத்தி நீங்க பேச போனா உங்களுக்கும் அப்பாவுக்கும் சண்டை தான் வரும், குடும்பம் பிரிஞ்சிடும் மாமா. நீங்க இத பத்தி அப்பா கிட்ட பேசாம இருக்கிறது தான் நல்லது. அதான் சந்திரகாந்தா தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லிட்டார்ல மாமா. அப்பா அவரை படிக்க வச்சா என்ன, என்ன படிக்க வச்சா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். சரிதாம்மா, அதுக்காக உன் படிப்பை நிறுத்திட்டு அவனை படிக்க வச்சா எப்படி? முதல்ல உங்க அப்பாவை குடும்பத்தை பாத்துக்க சொல்லு, அதுக்கப்புறமா மத்தவங்கள பாத்துக்கலாம். 95% மார்க் வாங்கி இருக்க உன்னை போய் படிக்க வைக்க மாட்டேன்னு சொன்னா என்ன நியாயம்? இல்ல மாமா, எனக்கு 2 சப்ஜெக்ட் போயிடுச்சு,
பொய் சொல்லாதம்மா, கனிமொழி உன் கூட தானே படிக்கிறா. அவ வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா. வீட்டுல எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி அனுப்புனியாமே. ஆனா அவ மனசு கேட்கல, எல்லாத்தையும் சொல்லிட்டா. நீ டாக்டருக்கு படிக்கணும்னு தானே ஆசைப்படுற, நீ நீட் எழுது, உன்னை நான் படிக்க வைக்கிறேன். அது வேண்டாம் மாமா, கனிமொழியையும் என்னையும் உங்களால ஒன்னா படிக்க வைக்க முடியாது. அத பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ நீட் எழுது, நான் உன்னை படிக்க வைக்கிறேன். வேண்டாம் மாமா, டாக்டர் படிப்புனா நீட் எழுதி பாஸ் ஆனா கூட எக்கச்சக்கமா செலவாகும். அது மட்டும் இல்ல, எங்க அப்பா அத்தானை படிக்க வைக்கும் போது உங்களுக்கு கோபம் வருது இல்ல, முதல்ல குடும்பத்தை பார்க்க சொல்லு, அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரி தானே அத்தை சொல்லாட்டி கூட அத்தை வீட்டுல இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அப்பாவுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? கனிமொழி படிப்பு இருக்கு, கல்யாணம் இருக்கு, அதையெல்லாம் பாத்துக்க வேண்டாமா மாமா? அப்படின்னா நீ படிக்க ஆசைப்படலையா? படிக்க ஆசையா தான் இருக்கு, ஆனா அதுக்கு காசு இல்லையே மாமா. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நான் படிக்கவும் ஆசைப்படல. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. அப்ப சரி, நான் வேற ஒரு வழி சொல்லவா? உன்னால டாக்டருக்கு படிக்க முடியாட்டி கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு டிகிரியாவது பண்ணுமா. இந்த காலத்துல டிகிரி இருந்தாதான் பொண்ணுங்களுக்கு ஒரு மதிப்பு. நாளைக்கு குடும்ப கஷ்டம்னு வந்தாலும் புருஷன் நல்லபடியா வச்சு பாத்துக்காட்டியும் வேலைக்கு போக அது உதவியா இருக்கும். அதனால இங்கேயே பக்கத்துல ஏதாவது சின்ன காலேஜா பார்த்து குறைஞ்ச ஃபீஸ்ல ஏதாவது ஒரு டிகிரி பண்ணு. அதுக்கும் காசுதான் மாமா வேணும். அது எனக்கு தெரியாதா? அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி மாமா? என் டிரைவிங் ஸ்கூல்ல நிறைய பேர் கார் ஓட்ட கத்து கொடுங்கன்னு சொல்லி வர்றாங்க. அதுலயும் குறிப்பா பொண்ணுங்க. ஆனா எல்லாரையும் என் ஒருத்தனால சமாளிக்க முடியுமா? உனக்குதான் கார் ஓட்ட தெரியும்ல. ஒரு 20 பேரை நான் இப்ப திருப்பி அனுப்பியிருக்கேன். போன் நம்பரை எல்லாம் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. நீ என்ன பண்ற, தினைக்கும் காலையிலயும் சாயந்தரமும் வந்து இந்த 20 பேருக்கும் கார் ஓட்ட கத்துக்கொடு. அதுல வர்ற காசுல நீ டிகிரியை முடி. ஏதாவது முன்ன பின்ன ஆனா மாமா பாத்துக்கிறேன். சரி மாமா, இந்த யோசனை எனக்கும் பிடிச்சிருக்கு என்று கூறியவள் மாமா கூறிய அந்த வழியிலேயே அருகில் இருக்கும் ஒரு சிறு கல்லூரியில் BBAக்கு சேர்ந்து விட்டாள். அவள் வீட்டில் யாரிடமும் கூறாமல் மாமா வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூறிவிட்டு கல்லூரி சென்று வருவாள். கார் ஓட்ட கற்றுக் கொடுக்கும் காசில் தன் தேவைகளை அவள் பூர்த்தி செய்து கொண்டாள். சில சமயங்களில் மாமாவின் உதவி அவளுக்கு தேவைப்படவே செய்தது. விடுமுறைக்கு தேனி வரும் சந்திரகாந்த் கண்டிப்பாக மாமா வீட்டிற்கு வந்து செல்வான். நிலாவை தனியாக சந்தித்து ஆசை வார்த்தைகளை பேசுவதும் அவன் வழக்கம். சில சமயங்களில் வீட்டில் யாரும் இல்லை என்று கண்டால் அவளிடம் அத்து மீறவும் முயல்வான். சந்திரகாந்தை பிடித்திருந்தாலும் திருமணத்திற்கு முன்பு எந்த தவறும் நடந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும் நிலா அவனை விட்டு விலகி சென்று விடுவாள். அப்போதெல்லாம் கோபமாக முகத்தை உர்ரென்று தூக்கி வைத்துக் கொண்டு சென்று விடுவான் சந்திரகாந்த்.
நிலா BBA இறுதி ஆண்டை எட்டிவிட்டாள். சந்திரகாந்தும் இன்ஜினியரிங் இறுதி ஆண்டை எட்டியிருந்தான். கேம்பஸ் இன்டர்வியூவில் பாஸ் ஆகி அப்போதே ஒரு கம்பெனிக்காக பார்ட் டைம் வேலை பார்க்கவும் ஆரம்பித்திருந்தான் சந்திரகாந்த். தனக்கு கிடைக்கும் காசை அப்படியே அம்மாவிடம் கொடுத்து தங்கையின் திருமணத்திற்கு சேர்த்து வைக்குமாறு கூறிவிட்டு தன் தேவைகளுக்காக அப்போதும் நிலாவின் அப்பாவின் கையையே எதிர்பார்த்தான். அவனுக்கு வேலை கிடைத்த விஷயத்தை நிலாவின் அப்பாவிடம் கூற வேண்டாம் என்றும் அவன் அம்மாவிடம் கூறியிருந்தான். அவன் அம்மாவும் வீட்டு செலவு, கணவரின் மருந்து மாத்திரை செலவு என்று நிலாவின் அப்பாவிடமே காசு வாங்கி கொண்டிருந்தார். நிலாவின் அப்பாவும் எதுவும் அறியாது அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார். அது மட்டுமல்ல, நிலாவை அடிக்கடி வந்து சந்தித்து செல்பவன் வேறு ஒரு பெண்ணையும் நேசித்துக் கொண்டிருந்தான். இதை எதையும் நிலாவோ அவள் அப்பாவோ அறியவே இல்லை. பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.